ஆன்மீகத்துடன் நட்பு யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்போடு வர இருக்கிறோம். இன்றைக்கி அன்பில் இருக்கக்கூடிய சுந்தரராஜர் பெருமாள் ஆலயத்தை தரிசனம் பண்ணலாம் தான் வந்திருந்தோம். நம்ம வந்து ஆலயம் சென்றிருந்த அன்றைக்கி வைகுண்ட ஏகாதசி வந்து வருகிற சனிக்கிழமை வர்றதுனால அந்த வைகுண்ட ஏகாதசிக்காக மேல்கட்டி வஸ்திரம் அஸ்மானகிரி வந்து வழங்கக்கூடிய அந்த காட்சியை வந்து நம்ம வந்து பார்க்குறோம். நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஐந்தாவது தலமாக இன்றைக்கி நம்ம தரிசனம் பண்ணக்கூடிய அன்பில் இருக்கக்கூடிய இந்த சுந்தரராஜர் பெருமாள் ஆலயம் வந்து காணப்படுது. இந்த ஆலயத்தோட முன்மண்டபத்தில் பார்த்தோம் அப்படின்னா ஆண்டாள் வந்து தனி சன்னதியில் வந்து தெற்கு நோக்கி காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. மேலும் வந்து எல்லா தலத்துலையும் பார்த்தோம் அப்படின்னா ஆண்டாளை வந்து நம்ம நின்ற கோலத்தில் தான் வந்து தரிசனம் பண்ணியிருப்போம். இந்த தலத்தில் ஆண்டாளோட உற்சவர் வந்து அமர்ந்த கோலத்தில் காணப்படுறது ஒரு தனி சிறப்பு. அதாவது வந்து மூலவர் நின்ற கோலத்திலையும் உற்சவர் வந்து அமர்ந்த கோலத்திலையும் அருகருகே இந்த இரு கோலத்தையும் வந்து ஆண்டாளை வந்து நம்ம வந்து தரிசனம் செய்கிறது வெகு அபூர்வமாக வந்து இந்த ஆலயத்தில் வந்து காணப்படுது. திருமண தடை நீங்கிறதுக்காக இந்த தலத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆண்டாளையும் இந்த தலத்தில் அருள் பாலிக்கக்கூடிய தாயாரையும் வழிபாடு செய்யும் பொழுது திருமண தடைகள்லாம் நீங்கும். நன்றி, வணக்கம்.